Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி வாட்டர்மெலன் தோலை வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சுருக்கவே மாட்டீங்க. இதை பார்த்தீங்கன்னா இது தெரியாமல் தூக்கி போட்டேன்னு கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. வாங்க இப்போ இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு தேவையான அளவு தர்பூசணியோட தோல் வந்து எடுத்துக்கலாம். அளவு எவ்வளோன்னு கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் எந்த அளவு வேணாலும் எடுத்துக்கலாம். கரெக்டான மெஷர்மெண்ட் வந்து வீடியோவில் சொல்லியிருக்கு, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம அந்த தர்பூசணி தோலில் வெளியில் இருக்கக்கூடிய அந்த க்ரீன் கலர் பார்ட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு அந்த ஒயிட் கலர் பார்ட்டு தான் வேணும். இந்த மாதிரி கத்தி வச்சு இல்லைனா பீலர் வச்சு கூட நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது போலவே எல்லா தர்பூசணி தோலையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இதை சின்ன சின்ன பீஸஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சென்டரில் இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபியை பொறுத்தவரை ஷேப்லாம் கரெக்டாக இருக்கணும்னு கிடையாது. முடிஞ்ச அளவு ரொம்ப பெருசாக இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக சின்ன சைஸில் ஒரு பீட்ரூட் எடுத்துருக்கிறேன். அதோட தோலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தர்பூசணியும் பீட்ரூட்டையும் குக்கரில் வந்து மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே அரைக்கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. நம்ம வேக வைக்கும்போது தர்பூசணிலேருந்து தண்ணி விட்டு வரும். இப்போ நம்ம குக்கரை வந்து மூடி வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் மீடியம் ஃப்ளேமில் விட்டு எடுத்துக்கலாம். குக்கரில் வேக வைக்காண்டான்னு நினச்சிங்கன்னா ஓப்பன் பேனில் கூட நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நாலு விசில் வந்ததுக்கப்புறமா ப்ரெஷர்லாம் கம்ப்ளீட்டாக போனதுக்கப்புறமா நான் இப்போ வந்து குக்கரை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். தர்பூசணி பீட்ரூட்லாம் நமக்கு நல்லாவே வெந்து வந்துட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா சூடாக இருக்குது. இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துக்கலாம். தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை நம்ம வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இங்கே வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் வந்து மெஷர் பண்ணி எடுத்துருக்கிறேன். எனக்கு வந்து இந்த டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு வந்து இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து பேனுக்கு வந்து மாற்றி எடுத்துக்கலாம். நம்ம வந்து தர்பூசணி வந்து குக்கரில் வேக வச்சோம்னா அப்போ எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி இருக்குது. அந்த தண்ணியை நான் வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றி இது கூடவே சேர்த்துருக்கிறேன். தண்ணி வந்து அதிகமான அளவு வந்து சேர்க்க வேண்டாம். அதனால தான் ஃபஸ்ட்டே வந்து நம்ம வேக வைக்கும்போது குறைவான அளவு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணிலாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி ஒருக்கா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா பேனை வந்து ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். ஓரளவு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம தொடர்ந்து கலந்து எடுத்துகிட்டே இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வந்துட்டு இந்த மாதிரி வந்ததும் நம்ம இது கூடவே அரை கப் அளவு நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கலாம். அளவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் அளவு தர்பூசணி கூழுக்கு அரை கப் அளவு நாட்டு சக்கரை. இதுதான் கரெக்டான மெஷர்மெண்ட். நீங்கள் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதுக்கு தக்கன வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் நம்ம வந்து குக்கரில் வேக வைக்கும்போது நமக்கு தண்ணி வந்து மீதி கிடச்சிடலாம். அந்த தண்ணியில் வந்து நீங்கள் வந்து வெல்லத்தை கரைச்சிட்டு இதில் வந்து நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க.
தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ரெடியாகி வர்றதுக்கு ரொம்ப டைம் ஆகும். நம்ம இன்றைக்கி தர்பூசணி தோல் வச்சு jam recipe தான் பண்ண போகிறோம். ஆர்டிஃபிஷியலாக வேறு எந்த கலரும் சேர்க்காம பீட்ரூட் சேர்த்து அது மாதிரி சுகர் சேர்க்காம நாட்டு சக்கரை சேர்த்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக பண்ணியிருக்கோம். ஒருக்கா செஞ்சு வச்சாலே நமக்கு கொஞ்ச நாள் வரை நம்ம இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். இது இந்த மாதிரி கொதித்து வரும்போது மேலே நல்லா தெறிக்கும். அதனால மூடி வச்சு ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ திறந்து விட்டு கலந்து எடுத்துக்கோங்க. மேலே தெறிக்காமல் கொஞ்சம் கவனமாக செஞ்சு எடுத்துக்கோங்க. மூடி வச்சு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்பப்போ கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா வந்து திக்காகி வந்திருக்கு. இது இன்னும் கொஞ்சம் கூட நமக்கு வந்து திக்காகி வரணும். தர்பூசணி தோல் வச்சு அல்வா அப்புறமா டூட்டி ஃப்ரூட்டியெல்லாம் செஞ்சுருப்போம். இந்த மாதிரி ஜாம் வந்து செஞ்சுருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக ஒருக்கா செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒரே ஒருக்கா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இனிமேல் நீங்கள் வாட்டர்மெலன் தோலை தூர போடவே மாட்டீங்க. அந்தளவு ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பேன்லேருந்து நல்லா விட்டு வரணும். உங்களுக்கு கரெக்டாக செக் பண்ணணும்னா இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிங்க அப்படின்னா அதுலேருந்து தண்ணி ஒழுகாமல் இருக்கும். அது மாதிரி வச்ச இடத்துல அப்படியே இருக்கும். இதுதான் நமக்கு கரெக்டான பதம். இந்த பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம இது கூடவே எலுமிச்சப்பழம் வந்து சேர்த்துக்கலாம். பாதி எலுமிச்சப்பழம் எடுத்துருக்கிறேன். அதோட விதையை மட்டும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி புழிஞ்சி சேர்த்துக்கலாம். எலுமிச்சப்பழம் சேர்த்ததுக்கப்புறமா ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணால் போதும், ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம். இது ரெடியாகி வர்றதுக்கு ஒரு இருபதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகும், நம்ம வைக்கிற ஃப்ளேமை பொறுத்து. இது போல் நிறைய வெரைட்டியான ஹெல்த்தியான ரெசிபிலாம் நம்ம சேனலில் இருக்குது. பிளேலிஸ்ட் லிங்க் வந்து எண்ட் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். சேனலையும் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி வேறு ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஏதாவது ஏர்டைட் பாட்டில் இல்லைன்னா ஏதாவது ஏர்டைட் பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா இது வந்து ஒரு பதினஞ்சு நாளுக்கு வந்து நமக்கு அப்படியே இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயே நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா அந்த ஜாமோட கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நான் இதை வந்து உங்களுக்கு ப்ரெட்டில் வந்து அப்ளை பண்ணி காமிக்கிறேன் எந்த அளவு சூப்பராக இருக்குதுன்னு. இந்த தர்பூசணி தோல்லையும் நிறையவே சத்துக்கள்லாம் இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் வந்து ஜாம் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா மேலேயும் ஒரு ப்ரெட் பீஸ் வச்சு கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ப்ரெட்டில் மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தியில் கூட நீங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.